நமச்சிவாய வாழ்க. கண்ணுங்களா, நல்லா இருக்கீங்களா? நேற்று நாம் என்ன பார்த்தோம்? மெய்யடியார்களுக்கு உணவெல்லாம் அளித்து எல்லாம் துணையெல்லாம் கொடுத்து அடியாருக்கு நல்லான்னு பராமரிக்கிறப்ப அவங்களுக்கு வறுமை வந்துருச்சு. அவங்க போய் சொக்கநாதர்கிட்ட முறையிட்டாங்கன்னு பார்த்தோம். என்ன, அடியாருக்கு நல்லானும் அவர் மனைவியும் இறைவன்கிட்ட போய் கேட்டு பார்த்தாங்க. ஒன்றும் வேலைக்காகலை. சாமி நானடா தர்மம் செய்ய சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருந்தாங்க. உடனே அடியாருக்கு நல்லானும் அவர் மனைவியும் இறைவன்கிட்ட போய், கடவுளே, நீங்கள் இப்படி எங்களுக்கு கடன் தர கூட ஆள் இல்லாத வச்சிருந்தீங்களா? நாங்கள் செய்து வந்த இந்த தர்ம செயல் நிற்கும் ஆயின் அதை விட நாங்கள் செத்து போகிறது மேலு, அதனால் நாங்கள் செத்து போயிடறோம், தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போயிடுறோம் அப்படின்ட்டு சாமிக்கிட்ட சொல்கிறாங்க. அவ்வளோதான், பதறி போயிட்டார் சாமி. ஐயோ அப்படின்ட்டு பதறி நம்ம சோமசுந்தரர் என்ன பண்ணார், அவருக்கு அடியாருக்கு நல்லானுக்கு உதவ முடிவு பண்ணுறார். முடிவு பண்ணிட்டு அவருடைய வீட்டில் உணவுப் பொருள்லாம் எடுக்க எடுக்க இப்போ வல்லம் வச்சுருப்பாங்க இல்லையா, படி வல்லமெல்லாம் இருக்குல்ல அரிசியெல்லாம் மொள்றதுக்கு, அது மாதிரி கோட்டைன்னு ஒன்று கண்ணு. அது எப்படின்னா ஒரு நாலு படி அரிசி போட்டு எடுக்கிற, அள்ளி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு கோட்டைன்னு பேர், அல்லது வல்லம்னு சொல்லுவாங்க. நாலு படி அரிசியும் அஞ்சு படி அரிசி பிடிக்கும் அது போல். அதுக்கு கோட்டைன்னு பேர். இறைவன் என்ன பண்ணார், அவங்க வீட்டில் பொருள்களை எடுக்க எடுக்க குறையாத ஒரு உழவாக்கோட்டை, ஒரு பாத்திரத்தை கொடுக்குறார். பாத்திரம்னு வச்சுக்கோமே, எது ஒரு குண்டா கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். குண்டா அண்டா எப்படி வேணாலும் வச்சுங்க, ஒரு பெரிய பாத்திரம் கொடுக்குறார். அதை வாங்கிக்கிட்டு அடியார்க்கு நல்லான் இறைவனை வணங்கி அவருடைய வீட்டுக்கு வர்ற மெய்யடியார்களை நன்கு போற்றி அவங்களுக்கு உணவளித்து எல்லா உதவியும் செய்து தினசரி சொக்கநாத பெருமானை வழிபட்டு வராங்க. அதற்கு பிறகு இந்த செல்வத்துக்கெல்லாம் தலைவர் ஒருத்தர் இருக்கார் தெரியுமா, திருப்பதி பெருமாளுக்கே கடன் கொடுத்தார் சொல்லுவாங்கல்ல, சிவபெருமானுடைய நண்பர் குபேரன். அவரை போல மறுபடியும் பெரும் செல்வாக்கோடு வாழ்ந்து இறையருளை பெற்று சிவனுடைய உலகத்திற்கு போயிட்டார். ஆக இந்த கதையில நமக்கு என்ன சொல்ல வர்றார்னா, சிவத்தொண்டு செய்கிற தொண்டர்களை இறைவன் வந்து சோதிப்பதும். இப்போ நீ ஒரு எக்ஸாம் நீ படிக்கிற, நல்லா படிக்கிற பிள்ளை தான். ஆனால் நல்லா படிக்காத பிள்ளைங்களுக்கு தானே எக்ஸாம் வைக்கணும். நல்லா படிக்கிற பிள்ளைங்களுக்கு எதுக்கு தேர்வு வச்சு மார்க் போட்டு பாஸ்ன்னு போடணும்? பாஸ்ன்னு சொல்லி சொல்லிட வேண்டியதானே. ஆனாலும் எப்படி தேர்வு வைக்கிறாங்களோ அதுபோல் இவங்க எல்லா நேரத்துலையும் ஒழுக்கமாக நல்லா வாழ்வாங்களா, அவங்களுக்கு கொடுத்த வேலையை ஒழுங்காக இருப்பாங்களா, செய்வாங்களான்னு தெரிஞ்சுக்க சாமி என்ன செய்கிறாரு, அவங்களுக்கு சில எக்ஸாம் வைக்கிறார். சோதித்தல்னு பேர் அதுக்கு. என்ன பேர்? சோதிக்கிறது. அந்த சோதனையில் எக்ஸாமே சோதனை தானே. ஒவ்வொரு எக்ஸாமும் ஸ்கூல் பிள்ளை பிள்ளைங்க உங்களுக்கெல்லாம் சோதனை தானே. என்னடா சோதனை, வார வாரம் எக்ஸாம் வச்சு தொலைகிறாங்க, தேர்வு வச்சு தொலைகிறாங்க அப்படி நம்மளாம் சொல்கிறோம் இல்லையா? அதுபோல் நீங்கள் எந்த தொழில் செய்தாலும், நான் ஒரு கம்பெனி வச்சுருக்கேன்னா அதில் க கம்பெனியில் வேலை இல்லைனாலும் இவர் இப்போ சொக்கர் வந்து ஆட்களுக்கு சம்பளம் தராரா அப்படிலாம் வந்து சோதித்து நான் அப்படி இருக்குள்ள எனக்கு நிறைய வேலை தருவார். அதுபோல் நம்ம வந்து அந்த சோதனையில் ஜெயிச்சிட்டா அவருக்கு அருள்வாங்க. ஆனால் இது உண்மையிலேயே என் வாழ்க்கையில் நடந்தது கண்ணு. உங்களுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? நாங்கள் கீழ்மேட்டூரில் எவ்வளோ பெரிய வீடு எவ்வளோ இதாக இருந்தோம்ல. சொக்கர் கோயிலில் அடியாரா எத்தனை ஊர்லாம் போய் கோயிலெலாம் எடுத்து திருப்பணி செஞ்சுக்கிட்டு ஊர் ஊராக போய் நிறைய குழந்தைகளுக்கு சைவத்தை சொல்லி கொடுத்து என்ன எல்லாம் யார்கிட்டயாவது காசு வாங்கிட்டா போனோம். திங்கக்கிழமானா பவானி, செவ்வாய்க்கிழமானாக்க அமரகு, வியாழக்கிழமானா அமரகுந்தி, செவ்வாய்க்கிழமானா சித்தர் கோயில், ஊர் ஊராக போய் எவ்வளோ காசு கொண்டு போய் டியூஷன்லாம் அவங்க மாதிரி குழந்தைங்களுக்கு நடத்தி எவ்வளோ நல்லா இருந்து திடீர்னு என்ன ஆயிடுச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அனுபவ சீட் பண்ணு ஒன்று இருந்தது கண்ணு. அதில் எங்கள் அப்பா யார் யாரையோ சேர்த்து விட்டு அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி பணம் கொடுத்தீங்களா எங்கள் வீட்டில் வந்து ரகலை பண்ணி அப்பா என்னன்ட்டாரு, நம்மெல்லாம் சைவர்கள்டா, சிவனடியார்கள், நம்மளை இந்த சிவனடியார் ஏமாத்திட்டாருன்னு யாரும் சொல்லக்கூடாது, வீடெல்லாம் விற்றுட்டு நம்ம கடனை கட்டிடலாம் அப்படின்ட்டு கடை வீடெல்லாம் விற்றுட்டு என்னுடைய என்ன மிச்சம் இருந்தது நான் வச்சிருக்கிற கம்பெனி இருக்கிற மூணு மிஷின் மட்டும்தான். அதை எடுத்து ரோட்டில் போட்டு அதை எடுத்து ஒசூர் நான் டிவிஎஸ் கம்பெனிக்கு சப்கான்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு. அப்போ நம்ம பெரிய பசங்களுக்கெல்லாம் தெரியும், உங்கள் அப்பாக்கெல்லாம் தெரியும். அப்போ அந்த மிஷினை எடுத்து போகிறது கூட காசு இல்லை, எல்லாமே விற்று எல்லா காசும் செட்டில் பண்ணிட்டாங்க. எங்கள் அப்பா வாடகை வீடு பார்த்தாங்க, நான் அடுத்த நாள் குடி போகிறதா முடிவு பண்ணிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, அழுதுட்டு இருந்தேன். எங்கள் அம்மா போய், டேய் நீ ஏன்டா அழுகுற, இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் நாம் நல்லா இருக்கிற வரைக்கும் உதவுவாங்க, கெட்டு போயிட்டா திருப்பி வராது, சொக்கர் காசு கொடுத்தா திருப்பி தரமாட்டான்னு பயம் வந்துட்டா கொடுக்க மாட்டாங்க. நீ கோயிலில் போய் சொக்கனார்கிட்ட சொல்லு அப்படின்னாங்க. நான் போய் சொக்கனார்கிட்ட, எங்கள் மலை சரியான மழை கண்ணு கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, அங்கே அழு மலையிலேயே நான் அலைஞ்சிட்டு போய் சொக்கநாதர்கிட்ட எங்கள் சாமிக்கிட்ட மேட்டூரில் அழுது கதறி, சாமி என்ன பேங்கா வச்சிருக்காரு, இருந்தாலும் அழுது கதறி அப்படியே வந்துட்டுருக்கேன். எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்ட் வரக்குள்ளையில என்ன நடந்ததுன்னா, எங்கள் ஊரில் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் அமரகுந்தின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் நான் மொத மொத அந்த சிவாலயத்துக்கு போனப்போ மகா மண்டபத்தில் வச்சு கோழி ஆடெல்லாம் அறு ஆடெல்லாம் அறுத்து கூறு போட்டு கறி வித்துட்டு இருந்தாங்க. ஒரே மரமல்லி காடு. அங்கே போய் உழவார பணியெல்லாம் செஞ்சு சுத்தம் பண்ணிட்டு கொஞ்ச நாள் கழித்து அங்கே ஷேக்ஸ்பியர் அப்படிங்கிற தம்பி மூலம் ஒரு அவன் வந்து ஒரு நாள் தாரமங்கலத்தில் நான் அந்த கோயில் போய் சுத்தம் பண்ணிட்டு அங்கே அப்போ அனாதையாக குடும்பத்தில் பிள்ளைங்களால் துரத்தப்பட்ட பழனிசாமின்னு ஒரு ஐயா வந்தாங்க. அன்னைக்கு என்னைக்குன்னா இந்த முத முறையாக எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் தொடறாங்க தொடங்குறாங்க. எல்லா குழந்தைகளுக்கும் மதிய உணவு நல்லபடியாக போடுறதுக்கு. அந்த நாள் இந்த சம்பவம் நடந்து அந்த பழனி பையாவை பார்க்குறேன். பார்த்துட்டு அவர் அழுதுட்டு இருந்தார். என்னன்னு நாங்கள் உழவார பணியெல்லாம் செஞ்சு கோயிலை கொஞ்சம் சுத்தம் பண்ண பிறகு அந்த ஐயா வரார். அவர்கிட்ட, ஐயா இந்த கோயிலை பராமரிச்சுக்கிங்க, நாலு தென்னை மரம் வைங்க, இந்த சாமி மேலே நாயெல்லாம் மல்லு மண்டுட்டு இருக்கு, கறிக்கிட்டு வித்துட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகு ஒரு பத்து வருஷம் கழித்து அங்கே என்ன இருந்ததுன்னா, அந்த பழனி சாமி ஷேக்ஸ்பியர்னு ஒரு தம்பிக்கு தபையில் அதெல்லாம் கற்றுக் கொடுத்து ஏதோ நிகழ்ந்திருக்கு. அந்த பையன்கிட்ட ஏதோ சொல்லிட்டு வந்திருக்கேன், இது மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லுப்பா அப்படின்ட்டு. ஒரு நாள் தாரமங்கலம் கைலாசநாதர் கோயிலில் நடராஜ அபிஷேகம் அடியேன் தான் போய் திருமுறை பாடுவேன். பாடிட்டுல இந்த பையன் வந்து என்னன்னா, ஐயா சொக்கநாதர் கோயில் நீங்கள் நினச்ச மாதிரி நல்லா இருக்குங்கய்யா, டியூஷனில் இரநூறு குழந்தைங்க இருக்காங்க, நீங்கள் வாங்க ஏதாவது செய்யலாம்னா. அப்படி அது பெரிய கதை கண்ணு. அப்படி உருவாக்கிய அந்த பசங்க வந்து கிராமிய கலை நிகழ்ச்சிகளில் க மயிலாட்டம் ஒயிலாட்டம் அப்படிலாம் இருக்குல்ல, காவடி ஆட்டம் அது மாதிரி நிறைய இருக்கு இல்லையா, அதில் அவங்க சிறந்த கலைஞர்களாகி எங்கள் மேட்டூரில் வந்து ஒவ்வொரு ஆண்டும் கலை விழா நடக்கும். நவம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அந்த கலை விழாவில் அந்த பசங்க ஆடிட்டு பரிசு வாங்கிட்டு பத்தாயிரம் ரூபா பரிசு கொடுத்தாங்களாட்டிருக்கு. வாங்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வர வந்துட்டு இருக்காங்க. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இன்றும் சிவபெருமான் அருள்வார்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். திருவிளையாடலில் நடந்தது கேட்டால் யார் பார்த்தாங்க, ஆனால் இது பார்த்துட்டு இருக்க நிகழ்வு இல்லை, நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் இல்லையா, அதுக்காக இதை சொல்லிட்டு இருக்கேன். அந்த பசங்க என்னை பார்க்க வராங்க.
நம்ம நல்லா வாழ்றது எல்லாருக்கும் தெரியலாம் கண்ணு, கெட்டு போயிட்டா யாருக்கும் தெரியக்கூடாது. அதை விட செத்து போயிடலாம், வாழக்கூடாது. வாழ்ந்துட்டா செத்துடணும். நல்லா வாழ்ந்துட்டா நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்கல்ல, அதுக்கு பிறகு வாழ்றதை விட கொடுமை எதுவுமே கிடையாது. அப்படி மனமுடைஞ்சு வரக்குள்ள இந்த பசங்க வந்துட்டு ஐயா வீட்டுக்கு போ, இல்லை கண்ணு வேண்டாங்கிறேன். இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு நீங்கள் தடை சொல்லக்கூடாதுன்ட்டு வந்து வீட்டு சூழ்நிலை பார்த்ததும் என்ன தெரியுமா செஞ்சாங்க? யாரு? சிவனடியார், சிவ தொண்டர்கள், அடியார்கள் இல்லை. அவங்களாம் தொண்டு செய்பவர்கள். வெளியே வேஷம் போட மாட்டாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. டெய்லி கோயில் போவாங்க, சாமிக்கு கோயில் கூட்டுவாங்க, கோலம் போடுவாங்க, டியூஷனில் ஒழுங்காக படிப்பாங்க. அது மாதிரி நல்ல பசங்க, நல்ல தொண்டர்கள். அவங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஏதோ கொடுத்தாங்க, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க கண்ணு. அந்த ஐயாயிரம் ரூபாய் எடுத்துட்டு ஒசூர் போய் எதேதோ நடந்து இன்னைக்கு நானும் கார் எல்லாம் வாங்கி நல்லா இருக்கேன்னு வச்சுக்க. எனக்கே சாமி அருளாருன்னா இந்த வரலாறை கேட்டு மெய்த்தொண்டு செய்து கஷ்டத்துல இருக்கிற புதிய அடியார்கள் யாராவது இருந்தா அவங்க அந்த அடியாருக்கு நல்லான் வரலாற்றையும் என் வாழ்க்கை சம்பவத்தையும் ஒப்பீடு செஞ்சு பார்த்தா கண்டிப்பா மனசார செய்வாங்க இல்லையா? அங்க என்ன கண்ணு இதுல என்ன, இந்த சாமி நம்ம கும்பிடக்குள்ள எதுவுமே கேட்காத இருந்தா பெரும்பாலும் எதுவும் கொடுக்கறது இல்லை. கேட்காம நிறைய கொடுக்குறாரு கண்ணு, நிறைய பணம் கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு, சரியான பணம். அந்த ஏன் இந்த பொய்யடியார் மெய்யடியார்னு நான் அடிக்கடி அந்த அடியார்களை குறை சொல்றேன்னா, நான் உருவாக்குனதுல பவானி அங்க அப்படிங்கிற இடத்துல ஒரு அமைப்பை உருவாக்கணும், சிவனடியார் கூட்டம்னு. அப்ப அந்த பசங்க வந்து திருநீர் வச்சாதான் சிவன் அருள். அவங்க அப்பாவே கோயில்ல கைவிளக்கு அதெல்லாம் பணி செய்தவங்க. அவங்க வந்து நிறைய டியூஷனு, அங்கே குழந்தைங்க ஒரு நாற்பது குழந்தைங்க டியூஷன்லாம் நடத்திட்டு இருந்தானா. இவன் பெரிய ஆளாகி ஊர் ஊராக போய் டியூஷன்லாம் தொடங்கி சைவத்தை கொண்டு போவான்னு நினைச்சா இவன் பெரிய ஆளாகிட்டு என்ன பண்றான், திருமுறை விற்கிறான். சாமி நான் அப்பா அம்மான்னு பாடுறோம்ல, நம்ம வீட்டுக்கு புண்ணியாசனை பண்றப்ப நம்ம காசு வாங்குமா? சிவனுக்கு கும்பாபிஷேகம்னா எழுபதாயிரம் எண்பதாயிரம் அஞ்சு லட்சம்னு பேரம் பேசுறான் அடியா. அப்ப அவங்க பொய்யடியார் தானே, காசு தானே, பொய்யின பணம் இல்லை, இந்த உலகமே பொய்யின் மாயின்னு நேற்று கதையில சொன்னோம்ல. அப்ப இந்த பொய்யானதை தேடி போறாங்க. இதை நான் கண்டிச்சதுக்கு அவன் தம்பி மோகன்ராஜன் ஒருத்தன், அவன் என்ன தெரியுமா பண்ணான், அறிவு இருக்காடா உனக்கு, அறுபது வயசு ஆகி போச்சே, என்ன உன்னை போட்டுதல்ல ரொம்ப நேரம் ஆகாது. அவர் வந்து அருட்குருநாதன், அவங்க அண்ணன், அவங்க அண்ணன் அருட்குருநாதர். இவன் பெரிய அப்படியே பெரிய புராணம் பேசி ஏதோ ஒரு அறக்கட்டை எல்லாம் வச்சு ஊரை சுற்றியும் பணம் வாங்கி ஏதோ பண்ணி பொறுக்கி தின்னுட்டு இருக்கானுங்க. கோயிலில் திரு ஒரு கோயிலில் திருப்பணி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து செய்கிறாங்க. இருந்தாலும் தேன் அளிக்கிறவன் புறங்கை நக்காதவா இருப்பான், ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அதை தட்டி கேட்டதுக்கு என்னன்ட்டாங்க, உன்னை போட்டு தள்ள ரொம்ப நேரம் ஆகாது, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, ம் என்ன உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இந்த காலத்துல பெத்த பிள்ளைங்களே சொன்னதை கேட்கறது இல்லை. ஏதோ எங்களுக்கு வந்து பாண்டிப்பதினால அது என்ன தலையாத்திரை கூட்டி போனையா, நாலு திருமுறை சொல்லி கொடுத்தையா, நீ சொன்னா நாங்க கேட்கணும்னு நினைக்கிறியே, உன்னை விட மடையாறணும். நான் அதை ஒரு குரு உபதேசமா ஏத்துட்டேன் கண்ணு. அவன் சொன்னது அத்தனையும் நிஜம். என்ன வேடம் போட்டவங்களாம் சிவனடியாருன்னு நினைச்ச குற்றம் அனுபவ பாடம். நான் உங்ககிட்ட ஏன் இந்த அடியார்களை பிரிச்சு கூறேன்னா, திருவேடம் தாங்கிக்கிட்டு நம்ம கிட்ட பழகி நம்ம வறுமை தெரியாம ஒரு கோயில் கண்ணு சௌரியூர்னு, அந்த கோயில்ல அவங்கள நான் கோயிலை எடுத்து அன்பர்களை வச்சு திருப்பணி பண்ணியாச்சு. அங்கே ஞானசம்பந்தர் சிலை வைக்கணும். ஏன்னா நீங்க அடியாருன்னு அந்த வரலாறுல நிறைய இடத்துல அடியாருங்கிற வார்த்தை வரும். நீங்க அடியாருன்னா திருநீர் வச்சு ருத்ராட்சம் போய் வேள்வி செய்யறவன், கும்பாபிஷேகம் பண்றவன், திருமுறை பாடுறவங்களாம் உண்மையான அடியாருன்னு முழுமையா நம்பிடாதீங்க. அனுபவம், அனுபவங்களை வந்து பகிர்ந்துக்க தான் இந்த வகுப்பு. இது என்ன நன்னெறி வகுப்பு. வகுப்புல குழந்தைகள் தெளிவடையணும், அதுக்காக சொல்றேன். அப்புறம் அங்க ஒரு அம்மா எங்க ஊர்ல தேங்காய் மட்டை உரிக்கிறது ஒரு தொழில் கண்ணு. அந்த சௌரியூர் ஈஸ்வரன் கோயில நால்வர் திருமேனி வச்சாங்க. ஒரு அம்மா ஒரு தேங்காய் உரிச்சா ஒரு ரூபா கிடைக்குங்கன்னு ஏழாயிரம் ரூபா செலவு பண்ணி ஒரு ஞானசம்பந்தர் சிலை செஞ்சு கொடுத்தது. அப்படிப்பட்ட தொண்டர்கள் இருக்கிற இடத்துல அந்த பவானிங்கிற ஊரை சேர்ந்த மெய்கண்டான் அப்படிங்கிறவன் என்ன பண்ணான்னா, நான் அந்த அவங்ககிட்ட போகாதீங்க, பணம் நிறைய கேட்பாங்க அது இதுன்னு சொன்னேன். கேட்காம இதுங்கெல்லாம் சிவனடியார்கள் வந்து செய்கிறாங்கன்னு போய் செஞ்சுட்டு, நான் அவங்க பணம் ஐயா இருபதாயிரம் கேட்டாங்க, இப்போ ஐம்பதாயிரம் கேட்குறாங்க அது இதுன்னு என்கிட்ட சொன்னாங்களா. இங்கே பாரு, நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேன்ல, வேடத்தை கண்டு ஏமாறாதீங்க. இன்னைக்கு சைவத்தை விட விற்கக்கூடிய பொருள் நல்ல விலைக்கு சைவத்தையும் பெரிய புராணத்தையும் விற்கிறாங்க. யாரும் பெரிய புராணம் பேசுகிற அடியான்னு சொல்லி யாருக்கும் திருவிளையாடல் புராணத்துல எத்தனை இருக்குன்னே தெரியாது, சிவபெருமானை பற்றி தெரியாது. அதனால ஏமாறாதீங்கன்னு சொன்னல அப்படின்ட்டு இவங்ககிட்ட சொல்லிட்டேன்னா, இதை கேள்விப்பட்டு அந்த பவானி மெய்கண்டான்ங்கிற ஓதுவார் என்ன பண்ணான், ரவுடி ஆட்டம் பேசுறாங்கன்னு என்ன. அப்ப நம்ம வளர்த்து நம் முன்னால் இருந்த பசங்களே இப்படி கேடியா இருக்கக்குள்ள, இதுல அந்த பல்லாண்டுல வருதுல மிண்டு மனத்தவர் போய் மீன்கள் மெய்யடியார்கள் விரைந்து அப்ப மெய்யடியார் வார்த்தை இப்படி இருக்கும்னு அன்னைக்கு உணர்ந்தேன். அதே போல திருவாசகத்தில் வரும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை, பொய்யா நடிக்கிறவனுக்கு பொய்யான பொன் பொருள் புகழ் எல்லாம் கொடுத்துருவாரு. உண்மையா அன்பா இருந்தா அவரை தருவார் சாமி. ஆக இந்த அடியார் என்ற வார்த்தையை வச்சு வேஷம் போட்டதுனால இவர் வந்து சிவனடியார் அப்படின்லாம் நம்பக்கூடாது. சிவாஜி கணேசன் வந்து திருநாவுக்கரசடிகள் வேஷம் போட்டதுனால அவர் திருநாவுக்கரசர் ஆக மாட்டார் இல்லை. அப்புறம் இப்படி இருந்ததா கண்ணு கிடக்குது. இப்படி இருக்கக்குள்ள கதைக்கு போவோம். ஏன்னா தெளிவா இருக்கணும் கண்ணு. சைவம் உன்னதமானது, எதையும் எதிர்பார்க்காது. நம் திருவிழா புராண வகுப்பு இதை இதில் அடியேனே சாமி இணைச்சு விட்ட பிறகு எனக்கு நிறைய கேள்வி இருந்தது. ஆனால் இங்கே யாரும் வேஷம் போடுறீங்க அதிகம் காணோம், டம் டும் அடிக்க. எனக்கே அன்னைக்கு மேட்டூருக்கு ஐயாலாம் பரிசு கொடுக்க வந்தப்ப அவங்கெல்லாம் சாதாரணம் வந்திருந்தாங்களா, நான் ருத்ராட்செல்லாம் போட்டு அப்படி போயிருந்தேன்னா எனக்கே வெக்கமாக போயிடுச்சு. பர இவ்வளோ சேவை செய்கிறவங்க எவ்வளோ எளிமையாக தொண்டர்கள் இருக்காங்க, நான் புறம் வேடம் விட்டுட்டு வரேன்னு வெக்கமாக போயிடுச்சு. ஆமாம், என்ன இவங்க செய்கிற தொண்டோட பார்க்கல நம்ம ஒன்றுமே கிடையாது. அப்போ வேஷம் போடக்கூடாதுல்ல, அவங்கள விட சிறப்பாக செஞ்சால் வேஷம் போடுற இடத்துல தான் வேஷம் போடணும். அன்பு கிட்ட அன்புக்கு முன்னால் இப்போ வேஷத்தை பார்த்தா மதிக்கிற இடத்துல வேஷம் போடலாம் கண்ணு. அன்பு இருக்கிற இடத்துல எதுக்கு வேஷம் இல்லையா? அப்படி ஆகி போச்சுன்னு வச்சுக்க. அதனால குழந்தைகளா நீங்க என்ன செய்யணும்னா, யாரா யாரா இருந்தாலும் சரி, திருநீர் அணிவதாலோ ருத்ராட்சம் அணிவதாலோ சிவாய நமோ நம சிவாய சொல்றதுனாலோ அவங்கெல்லாம் மிக உயர்ந்தவர்களும் கிடையாது. எளிமையாக ஃபேன் ஷர்ட் போட்டு ஏதோ நாலு பேருக்கு நாலு தேவாரம் அடிச்சு கொடுத்து திருமுறை அடிச்சு கொடுத்து பண்றீங்க, பக்தி இல்லாதவங்களும் கிடையாது. புரியுதா? அதனாலதான் சுந்தரர் பாடும் பொழுது எடுத்து உடனே என்ன பாடினார்? பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடி என்னாரு தொகையடியார்கள் பாடுனது. பக்தரா கும்பிட எல்லாருக்கும். ஏன்னா பக்தர்கள் கோயிலுக்கு ஏதாவதுன்னா உடனே டொனேஷன் கொடுப்பாங்க, ஏதாவது பிரச்சனை கலந்துக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. என்ன மாதிரி அடியான்னு சொல்கிறோம், பிரச்சனைனா ஓடி போய்க்கிறோம். நான் நம்ம இதில் கலந்துட்டு நாளை கோயிலுக்குள்ள விடலைன்னா என்ன பண்ணுதுன்னு. அதனால அடியார் என்ற பதம் மிக உயர்ந்தது. அதை சொல்லும் முன் அதற்குரிய தகுதி நமக்கு முன்னால் இருக்கா நமக்கு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சு நீங்க இது பண்ணணும். அப்படி இருந்தா சாமி என்ன பண்ணுவார்? அடியனை காப்பாற்றிய மாதிரி அதை விட சிறப்பா அடியாருக்கு நல்லான்னு கொடுத்து குறையாத செல்வத்தை கொடுத்து உங்களுக்கு வளமான குபேரனுக்கு இணையான நல்ல வாழ்க்கை கொடுப்பார். நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், ஒழுக்கமிக்க நட்பு, இதெல்லாம் கொடுப்பார். ஆச்சா, அப்படி இருக்க புள்ள நம்ம மதுரையில தனபதி அப்படின்னு ஒரு வணிகர் இருந்தார், ஒரு வியாபாரி இருந்தார். அவர் பேர் என்ன? தனபதி. அவர் மனைவி பேரு சுசீலை. என்ன பேரு? சுசீலை. இவங்க என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு குழந்தை இல்லை கண்ணு ரொம்ப நாளா. அதனால தனபதி என்ன பண்ணார்னா, அவங்களுக்கு நம்ம வீட்டிலாம் குழந்தை இல்லைன்னா அத்தை பிள்ளைய அப்பாவுடைய தங்கச்சி பிள்ளைய தத்துக்கு எடுத்துக்கிறாங்கல்ல, அது போல தன்னுடைய தங்கை மகனை வந்து தத்து எடுத்துக்கிட்டார். எடுத்து வளர்த்து வரார். அவன் அவ எப்படி வளர்த்து வரானா, அவன் என்ன பண்ணான், அவனுக்கு ஒரு மனைவி, அவனுடைய மனைவி ஒருத்தர் இருக்காங்க. யாருக்கு? தங்கை மகனுக்கு. அந்த மனைவி மேலே வச்ச ஆசையினால் என்ன பண்ணிட்டான், தினந்தோறும் தன் தங்கையுடன் சண்டை போட்டுட்டே இருக்கான் கண்ணு. யாரு? இந்த தனபதி. அப்படி ஒரு நாள் என்ன பண்ணா, மனைவி மேலே இருக்கிற ஆசையில் நம்ம தனபதி சுசீல மேலே கொண்ட ஆசைனால அவருக்கு குழந்தை கொடுத்தார்ல கண்ணு, குழந்தை அந்த தங்கச்சி கூட தனபதி தினம் பொண்டாட்டி ஏதாவது சொல்லிட்டா உடனே போய் தங்கச்சியை திட்டுறது கண்டபடி, எங்கள் வீட்டுக்காரி இப்படி கொடுமை பண்ணுறியா ஆய்வுன்னு திட்டுறது. இதையெல்லாம் அந்த பொண்ணு பொறுமையாக அந்த தனபதியுடைய தங்கச்சி கேட்டுட்டு இருந்தது. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த தங்கச்சிக்கு கோபம் வந்துருச்சு. கோபம் வந்து, நீ ஒரு பிள்ளை கூட இல்லாத பாவி, என் பிள்ளைய உனக்கு நான் கொடுத்துருக்கேன், என் பிள்ளையினால நீ மறுமை பயன் அடைய போற, நீ செத்து போனா என் பிள்ளை தான் உனக்கு கொல்லி போனோம், அதனால உனக்கு வந்து இத்தனை தான், எம் நான் என் பிள்ளைய கொடுத்தனால தான் உனக்கு இத்தனை சிறப்பும், அப்படி இருக்குள்ள என்னையும் பொண்டாட்டி பேச கேட்டு திட்டுற அப்படின்னு கேட்டுச்சுக்கண்ணு அந்த அக்கா. கேட்ட உடனே அந்த தனபதி என்ன பண்ணான், எப்படி இருக்கும் வெக்கம் பயம் வந்துருங்களா, என்ன ஐயோ ஆமாம் இல்லை அப்படின்னு நாணம் கொண்டு, என்ன அடுத்த பிறவியிலையாவது நான் சொந்தமாக மகன் பெற்றெடுக்கிற அளவு புண்ணியவானா பிறப்பேன் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டு தன் சொத்து பூராத்தையும் தங்கச்சி பையனுக்கு எழுதி வச்சுட்டு அவன் மனைவியோடு தவம் புரியதுக்கு காட்டுக்கு போயிட்டான் கண்ணு. என்ன தனபதி வந்து பல வருஷம் வரவே இல்லை கண்ணு. தனபதிக்கு சொந்தமான அவங்க பங்காளிங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்க தாயார் அம்மா வழி உறவுகள்லாம் அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, தனபதி மருமகனுக்கு உரிமையாக்கி இருந்த செல்வங்கள் எல்லாத்தையும் இவன் வந்து வளர்ப்பு பையன்தான், நாங்கள் தான் வாரிசுன்னு வழக்கு போட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க கண்ணு. எல்லா சொத்தையும் நம்ம தனபதி வளர்த்த வளர்ப்பு மகன் இருக்கால அவங்க தங்கச்சி பையன் அவங்ககிட்ட இருந்து பிடிங்கிட்டாங்க கண்ணு. வீடு பங்காளிங்களாம் வந்து பிடிங்கவும் அந்த அக்கா என்ன பண்ணாங்க, தனபதியுடைய தங்கை நேராக அதான் அந்த நல்ல அன்பர்களுக்கும் அதுதான் சிறப்பு கண்ணு, நேராக தன் மகனையும் அழைச்சிட்டு போய் சோமேஸ்வரர்கிட்ட சோமசுந்தர பெருமான் கோயிலுக்கு சென்று இறைவன்கிட்ட போய் அழுகுறாங்க. என்னான்னு, சாமி எங்கள் அண்ணன் அன்னைக்கு ஏதோ திட்டினான்னு நானும் தெரியாதனமாக திட்டிட்டேன். அதுக்காக என் அண்ணன் எல்லா சொத்தையும் என் பையன் பேரில் எழுதி வச்சுட்டு அவர் எங்கே போனார்னே தெரியல. ஆனால் அவனுடைய ப எங்கள் வீட்டுக்காரருடைய பங்காளிங்க, என் கணவனுடைய பங்காளிங்கெல்லாம் வந்து எங்களை சொத்தெல்லாம் பிடுங்கிட்டு தெருவில் நிறுத்திட்டாங்க. என்ன நான் என்னதான் செய்யறதுன்னு அப்படியே அழுது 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 சோர்ந்து போய் தூங்கி போயிட்டாங்க கண்ணு. அப்போ நம்மாள் யாரு, நம்ம சொக்கநாதர் அந்த பெண் கனவில் தோன்றி, பெண்ணே அழாதே, நான் சொல்வதை கேள். நாளை பொழுது விடிந்தவுடன் ஊரிலுள்ள நீதிமன்றத்தில் தர்ம சபையில் ஒரு வழக்கு தொடு, வழக்கு தொடுத்து உன்னுடைய கணவனின் உறவினர்களை வழக்கு மன்றத்திற்கு தர்ம சபை சபைக்கு அழைப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது என்ன ஆகுது? காலையில் விடிஞ்சிருச்சு. அந்த தனபதியுடைய தங்கை தர்ம சபையில் போய் வழக்கு தொடுக்கிறாங்க. தர்ம சபை என்ன பண்ணுது? எல்லாரையும் வர வர சொல்லுது. அவனுடைய அந்த தனபதியுடைய பங்காளிங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாம் அந்த வணிக பெண்ணை திட்டி அவன் மகளை அடித்து உதச்சி அனுப்புகிறாங்க. அப்புறம் என்னாச்சு பார்ப்போம் நாளைக்கு. நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் நான் தவிர்க்க இயலாத காரணங்களுக்காக சிலருடைய பெயரை சொல்ல வேண்டிய ஆகிவிட்டது. ஏனெனில் வேடம் அணிந்தால் ஒரு அரசன் வேடம் அணிந்தால் அரசனாக இருக்க வேண்டும், ரவுடியாட்டம் நடந்தக்கூடாது. திருவேடம் அணிஞ்சால் நீ எவ்வளோ பெரிய ரவுடியா இருந்தாலும் அந்த வேடத்திற்காட்ட வாழ்க்கைக்கு போனாதான் நீ உருப்படுவ. ஆக அந்த வேடம் அணிந்து கொண்டு அராஜ வேடத்துக்கு புறம்பான செயல் யார் செய்தாலும் குற்றம். இதை கேட்டாவது அப்படி யாராவது இருந்தால் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனெனில் சிவபெருமான் அருள் வடிவானவர். அவருக்கு இரண்டு கருணை உண்டு. ஒரு கையில் மழு வைப்பார், ஒரு கையில் மான் வைத்திருப்பார். அதற்கு காரணம் என்ன? மழுவினால் அவர் எரியும் பொழுது யாராக இருந்தாலும் பாதிக்கப்படும். சொக்கநாத வெண்பா பேசும். கெடுங்காலம் வந்தால் கெடுப்பை, கதியில் விடுங்காலம் வந்தால் விடுவை, கடும் தவங்கள் செய்திடினும் பாவம் பயிற்றிடினும். நீங்க கடுமையான தவம் செய்தால் கோள்கள் உங்களை கெடுக்கவே கெடுக்காது. சிவன் சொக்கநாதர் கெடுப்பார். பாவம் பண்ணாலும் நீங்க அவரை வழிபட்டுட்டு வந்தீங்களா, கோள்கள் உங்களை தொந்தரவு பண்ணாது, சொக்கநாதரே அடிப்பார். இதை உணர்ந்து எல்லோரும் நெறிப்பட்ட வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல என் தந்தை மேட்டூர் மீனாட்சி வணங்கி சூழ்நிலையினால் ஐந்து நிமிடம் பதிவு அதிக நேரம் எடுத்திருக்கு. மன்னித்து என்னை அருளுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.